MPOWER international கடந்த 5 ஆண்டுகளாக கிரிப்டோ, பிளாக்செயின், Web3 மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களை வெற்றிகரமாக பயிற்றுவித்து இன்று உலகம் முழுவதும் விரிந்துள்ள ஒரு பெரிய அமைப்பாக வளர்ந்துள்ளது. இந்த பயணத்தை வழிநடத்துவது 11 ஃபாஸ்டிராக் உறுப்பினர்கள், 50க்கும் மேற்பட்ட கிங் மேக்கர்ஸ் மற்றும் 50க்கும் மேற்பட்ட கிங் சர்க்கிள் உறுப்பினர்களால் நடத்தப்படுகிறது.
ഒരു പുതിയ ലോകം കൺമുന്നിൽ വിരിയുന്നു. ഹൃദയങ്ങളിലോരേ സ്വപ്നം, ഒരേ താളം, മാറ്റത്തിന്റെ കാഹളം മുഴങ്ങുന്നു ദൂരെ.
COIN FORGE என்ற திட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிலையான மற்றும் உயர்ந்த வருமான வாய்ப்புகளை வழங்கியுள்ளது. ஒரே குடும்பத்தின் கீழ் பல்வேறு அணிகள் உருவாகி தமிழ்நாடு மண்ணில் பெருமைக்குரிய வெற்றி கதை படைத்த MPOWER இன்டர்நேஷனல் இன்று இன்னொரு வரலாற்று நிமிடத்துக்கு சாட்சி.
കരുത്ത് നൽകുന്നു മുന്നേറണം.
இக்னைட் 2025 இந்த முயற்சி அனைவருக்கும் புதிய ஊக்கமும் வெற்றிக்கான பாதையுமாக மாற்றுவது உறுதி. ஜெய் ஹிந்த், ஜெய் COIN FORGE.
Block chain തീയിൽ നാം ജനിച്ചവർ, കൊതുകൾ കുറിച്ചത് തലമുറയുടെ വിധി. മലനാടിന്റെ വീര്യം, ലോകത്തിന്റെ വേഗം, ചരിത്രം തിരുത്തും ഈ കൂട്ടായ്മ എന്നും. COIN FORGE വഴിയുയരും സ്വപ്നങ്ങൾ യാഥാർത്ഥ്യം, വിരൽ തുമ്പിൽ വിപ്ലവം. നാളെ നമ്മുടെ ഒരുമയുടെ ശക്തിയിൽ പടുത്തുയർത്തും നാം ഈ പുതിയ യുഗം, ഈ വിജയഗാഥ. അതിരുകളില്ലാതെ ആകാശത്തോളം വളരുന്നു ഈ ശൃംഖല. ഓരോ ഹൃദയത്തിലും വിശ്വാസത്തിന്റെ നാണ്യം, ഭാവിയുടെ വാഗ്ദാനം. ഒന്നായി നാം മുന്നോട്ട് വിജയത്തിലേക്ക്.